ஒரு கொய்யாப்பழம் பறிக்கிறதுக்காக ஒரு தோப்புக்கே நாங்கள் வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்துட்டு சரியான ஏமாற்றம். அங்கே பாருங்கள், எல்லாம் குட்டி குட்டி காயாக இருக்குது.
கொய்யாப்பழமே இல்லைங்க.
கொய்யாப்பழம் எங்கேயுமே இல்லை.
இங்க ஒண்ணு இருக்குதுங்க.
இது சத்து பத்தாதனால வந்து கொய்யாப்பழம் வந்து பெருசாகவே இல்லை, எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருந்துச்சுங்க பாருங்கள். ஆனால் இந்த சைஸ்லேயே வந்து பழமாயிருச்சு. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு தான் இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை. சத்து பத்தாது தான் இதுக்கு காரணம். நீங்கள் யாராவது விவசாயியாக இருந்தீங்கன்னா இந்த கொய்யாப்பழத்துக்கு வந்து என்ன உரம் போடலான்னு சொல்லுங்கள்.
ஏன் அப்படியே இந்த பம்பு செட்டுக்கு வாங்க.
எனக்கு தெரியல. நானும் தோப்பை சுற்றி சுற்றி வரேன், கொய்யாப்பழம் எங்கேயாவது இருக்குமான்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. இங்கே பார்த்தீங்களா தண்ணி தொட்டி, இதில் தான் வந்து என் சேவலை வந்து உள்ளே நீச்சல் போடுறதுக்காக உள்ளே விட்டேன்.
ஏங்க மீன் இருக்குமாங்க?
நீச்சல் போட்டுருந்தா பின்னாடி எடுத்து விட்டுருக்கேன் பாருங்கள், வெயிலில் நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு. தண்ணி ஃபுல்லாக கலங்கிருச்சு இது நீச்சல் போடுறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த தண்ணியை வந்து வாய்க்காலுக்கு அப்படியே எடுத்து விட்டுட்டோம். சரி வாழை மரத்துக்கெலாம் தண்ணி பாய்ச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அடுத்து மாடெல்லாம் வந்து அந்த தண்ணியை தான் குடிக்கும். அதனால் வந்துட்டு சேவல் நீந்தின தண்ணியை வந்து அதுக்கு அதுலேயே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வெளியில் எடுத்து விட்டோம்.
ஏன் வேண்டாம்? கொய்யாப்பழம் வேணுமா?
அது அப்படியே வாழை மரத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு அந்த தண்ணியெல்லாம். என் சின்னவன் பாருங்க பயங்கரமான சேட்டை.
வேற எப்படி இருக்கு கொய்யாப்பழம்?
அவனுக்கும் எனக்கும் கொய்யாப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாங்கிக்கிட்டாரு. தண்ணிக்குள்ளே பயங்கரமாக விளையாடுறான், வெளியில் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. என் பெரிய பையன் ஸ்கூல் போயிட்டனால இவருக்கு சரியான இதாக போச்சு. நல்லா விளையாண்டான் அவன் இல்லாதனால.
இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
இல்லாட்டி ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா சண்டை போட்டே இருந்திருப்பாங்க. இவர் மட்டும் வந்தனால இவருக்கு ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணார். பாருங்களேன் கொய்யாப்பழம். ஆனால் காயாக தான் இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு பழுக்குமான்னு பார்த்தேன், பழுக்கவே இல்லை.
உள்ள போலாமா? கொய்யாப்பழம் வேணுமா?
என் சேவல் வெயிலில் காயட்டும் கொஞ்ச நேரம், ஏன்னா தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் விட்டுருந்தான், அதனால் வெயிலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிலில் கட்டி போட்டிருந்தோம். வாழை மரம் பாருங்களேன், இதில் வந்து தேன் வாழை, செவ்வாழை எல்லாமே இருக்குது. ரஸ்தாளி எல்லாமே உள்ளே நட்டு வச்சுருக்கோம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கொசு தான் கொஞ்சம் ஜாஸ்தி அதுக்குள்ளே,
ஏங்க இப்படி பாக்குறீங்க? நான் எடிட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் கூட இல்லை.
கொஞ்சம் இல்லை ரொம்பவே கொசு இருந்துச்சு. அப்புறம் ஒரு 2 தார் அப்படியே சாஞ்சிருச்சு மழை பெஞ்சனால.
பப்பாளி
இங்கே பாருங்களேன் பப்பாளி இலை, பப்பாளி வந்து இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
இது இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல.
அப்புறம் இதுக்கு பேர் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியல. இந்த கொடை கொடையாக இருக்குது இந்த இலை பேர்.
கொடை கொடையா
இது தென்னை மரம் வச்சுருக்கோம் இந்த பக்கம்லாம்.